Nimisha Priya கேரள மாநிலத்தை சேர்ந்த ஒரு செவிலியர். இவங்க ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏமன் நாட்டில் வந்து செவிலியராக வந்து பணிபுரிஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் கூட வேலை பார்க்குற தலால் அப்துல்லா மகதியை வந்து இவங்க போதை மருந்து கொடுத்து வந்து கொலை செய்ததாக சொல்லி குற்றம் சாட்டப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ஏமன் நாட்டு உயர் நீதிமன்றத்தில் வந்து இவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. அதை வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க எங்க ஏமன் நாட்டில் இருக்க உச்ச நீதிமன்றத்தில். ஏன்னா உயர் நீதிமன்றத்தில் வந்து நம்ம வந்து வழக்கு தொடர்ந்தா அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் நம்ம மேல்முறையீடு பண்ணலாம். அப்படி பண்ணதில் வந்து அவங்க வந்து இந்த கேஸை வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இன்னும் வந்து சிக்ஸ் டேஸில் ஜூலை சிக்ஸ்டீன் அன்னைக்கு வந்து நிமிஷா பிரியாவுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏமன் நாட்டு அரசு வந்து அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு அவங்க வழக்கறிஞர், அவங்க அம்மா, அதுக்கப்புறம் வந்து இந்திய அரசாங்கம் வந்து இவங்களை எப்படியாவது வந்து காப்பாற்றணும்னு சொல்லி நிறைய முயற்சிகள் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. At the same time Yemen நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டம் இருக்குது. என்ன சட்டம்னு கேட்டிங்கன்னா, இப்போ Nimisha Priya வந்து ஒரு மிகப்பெரிய தொகையை பணத்தை வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கேஸ்லேருந்து மரண தண்டனையிலிருந்தே வந்து Nimisha Priya வந்து வெளியே வரலாம். இந்த சட்டம் வந்து ஏமன் நாட்டில் இருக்குது. இதனால தான் வந்து அவங்க அம்மா, வழக்கறிஞர், இந்திய அரசு வந்து Nimisha Priya வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இன்னமும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜூலை சிக்ஸ்டீன் அன்னைக்கு அவங்க மரண தண்டனை கொடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து இந்திய அரசாங்கம் வந்து அவங்கள காப்பாற்றுமான்னு நமக்கு தெரியல. உங்களோட ஒப்பீனியன் என்ன? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.